உலகெங்கிலும் வாழும் எனதருமை ரிஷபராசி நேர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல இந்த ஆண்டு புதிதாக ஒரு நபர், ஒரு நட்பு, ஒரு உறவு உங்களை நோக்கி வரப்போகிறது. இதை உங்களால் தவிர்க்கவே முடியாதுங்க. புது நபர் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வருவது இந்த ஆண்டு கண்டிப்பா அது பாசிட்டிவா நெகட்டிவா அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். என்னோட சேனலை முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பா அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஒவ்வொரு ரிஷபராசி நேயர்களுக்கும் வாழ்க்கையில் உறவுகள் அப்படிங்கிறது ஒரு காயத்தையும் ஒரு வலி வேதனையும் உருவாக்கி இருப்பாங்க. உறவுகளால் அதிகமாக பாதிப்படைந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள். இந்த உறவுகள் விரிசல்களை ஏற்படுத்தியிருக்கும் வாழ்க்கையில. கூட ஒர்க் பண்றவங்களும் சரி, தன்னுடைய கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, உறவினர்களும் சரி, இந்த ரிஷபராசிக்காரங்களை படுத்தின பாடு சொல்லி மீள முடியாது. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமா அவங்க வாழ்க்கையில தேவையான ஒண்ணு என்ன தெரியுமா? அன்பு. இந்த அன்பு இல்லாம நொறுங்கி போயிருப்பாங்க. அப்படி வாழ்க்கை என்ன சரி என்ன தப்பு அப்படிங்கிறது வித்தியாசம் தெரியாமல் வாழ்ந்த சில ரிஷபராசினியர்களுக்கு அறுபது வயசானாலும் எது உறவுங்கிறது தெரியாம ஏங்கி போயிருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு உறவும் உண்மையான அன்பை கொடுத்திருக்காது. நீங்க எங்க எதிர்பார்க்கிறீங்களோ அங்க ஏமாற்றம் தான் கிடைச்சிருக்கும். அதே மாதிரி நிறைய அன்பை கொடுத்து சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அந்த அன்பு ரிட்டர்ன் வரும்போது சுயநலமாக வரும். ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் ஏமாற்றம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அதுதான் முதல் பிரச்சனையே. நிறைய ரிஷபக்கார நேர்கள் அன்புக்காக ரொம்ப ஏங்குறாங்க. இந்த அன்பு இல்லை அப்படின்னா லைஃப் இல்லைன்னு நினைச்சிட்டு தவறான சில முடிவுகளை கூட எடுக்கிறாங்க. அன்பால் காலத்தையும் நேரத்தையும் வீணடிப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க தான். ஐம்பது வயசு முடிஞ்சு வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்காதவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாலும் ரிஷபராசிக்காரங்க தான். ஏங்க பன்னெண்டு வருஷமா ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தும் ஒன்றும் பலன் இல்லைன்னா அது ஒரு ரிஷபராசிக்காரங்க தான். இப்பேற்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் தன்னுடைய சொந்த வீடான குடும்பஸ்தானத்திற்கு வருகிறார். என்ன சார் சொந்த வீடுங்கிறீங்க, அவர் வந்து மீனம் தனுசு தானேன்னு. இந்த குரு மிதுனத்துக்கு வரும்போது ரிஷபராசி கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கு பாருங்க. சொந்த வீட்டுல இருந்தா என்ன நடக்குமோ அந்த அளவுக்கு நடக்கும். அதாவது ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய அவமானத்தையும் நிறைய வலி வேதனைகளையும் சந்திச்சிருப்பாங்க.
அவங்க வாழ்க்கையில ஒரு போர் வீரன் குதிரை மாதிரி ஓடிட்டே இருந்து அதுல எத்தனை பேர் சவாரி பண்றாங்கன்னு தெரியாது. ஆனா அத்தனை பேரும் அவங்களோட ஷோல்டர்ல காயத்தை ஏற்படுத்தி இருப்பாங்க. அப்படி என்ன ரிஷபராசிக்காரங்க எதிர்பார்க்கிறாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒண்ணும் இல்லைங்க, ஒரு அன்பு. அந்த அன்பை பரிமாறக்கூடிய ஒரு நபர், அந்த அன்பை ஏத்துக்கக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய பிரச்சனைய சொல்லி தோள் மேல சாஞ்சு அழறதுக்கு ஒரு அன்பு வேணும்னு நினைக்கிறாங்களே தவிர வேற ஒண்ணுமே எதிர்பார்க்கறது இல்லை. இந்த வீடியோவோட கான்செப்ட் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் காரணம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய ரிஷபராசிக்காரர்களுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? மனவியாதி தான். மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படுகிறது. அது என்ன மன ரீதியான கஷ்டங்கள்? தன்னுடைய பர்சனல் பிரச்சனைகள் என்ன, தனக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத வெளியில யார்ட்டையும் சொல்ல முடியாம வேதனைப்படுறது. ரெண்டாவது விஷயம், நம்ம ஒரு தப்பான முடிவு எடுத்துடலாமா அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிறாங்க. காரணம், அடுத்தவங்கள்ட்டேருந்து பணம் வாங்கி கொடுத்து ஏமாறுறது. நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள், கணவன் மனைவி இவங்களை பகடைக்காயாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இவங்களை வச்சு எல்லா லோனு கீனு எல்லாத்தையும் வாங்கிட்டு இவங்களை என்ன சினிமா செய்யறாங்க, நடு ஆத்துல தவிக்க விட்டா மாதிரி விட்டுட்டு போயிடுறாங்க. இவங்க ஏன் இறங்குறாங்கன்னா அன்பால ஏமாந்துடுறாங்க. இன்னொரு விஷயம், இவருடைய சொல்லை கேட்பதற்கும் ஆள் இல்லை. இதை சொல் என்று அன்பாக சொல்லவும் ஆள் இல்லை. அன்புக்காக இயங்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் சாப்பிட்டாங்களா போனாங்களா வந்தாங்களாங்கிறத கேட்கக்கூட நாதிகள் கிடையாது. ரிஷபராசினியர்களே, உங்களுடைய ஆறாம் வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். ஏமாற்றம் அப்படிங்கிறது அதிகமா வாழ்க்கையில பழகினாலும் அந்த பிரச்சனையை க்ளோஸா போய் சரி பண்ணலாம், அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம்னா இன்னும் சிக்கல் உருவாகும். நமக்கு யாரு பெஸ்ட்டுன்னு நினைச்சு பழகலாம் அப்படின்னா அதுலேயும் பிரச்சனை, பேச மாட்டேங்கிறாங்க. எந்த ரூபத்தில் எதை ஆசைப்பட்டாலும் சரி அது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு வருத்தம். ஒரு விஷயம் சொல்லட்டுமா ரிஷபராசினியர்களே, இது எல்லாருக்கும் பொருந்தும், செக் பண்ணி பாருங்க. வாழ்க்கையில எந்த இடத்திலும் சரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் கூட உங்களால வாழ முடியாது. உங்களுக்கு எதிர் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களும் நடக்கவும் நடக்காது. குடும்பத்துல என்னதான் நீங்க பாசமாகவும் அந்யூன்யமாகவும் இருந்தாலும் நீங்கள் ஒரு தனி மரம் போல் இருப்பது போல் ஒரு தோற்றம் ஏற்படும். வாழ்க்கையை உங்களுக்காக வாழ முடியாத சில தருணங்களில் உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களுக்கு பிடிக்கிறனாலும் அவங்க சந்தோஷப்படணும்னு ரிஸ்க் எடுத்து வாழ்றீங்க பாருங்க, அதுதான் நீங்க. அம்மியா அம்மாவா இருக்கட்டும், தம்பியா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், கணவன் மனைவியா இருக்கட்டும், எல்லாருமே உங்களை யூஸ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி உங்கள்கிட்ட ஏமாத்தணும்னு நினைப்பாங்களே தவிர உங்களுக்கு யாருமே அன்பை தரமாட்டார்கள். மாறாக வலியை தான் தருவார்கள்.
ரிஷபராசிக்காரங்களே, இந்த ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகிறது. ஏன்னா ஒரு தவறு நடக்கிறது அப்படின்னா காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம மட்டும் காரணம் கிடையாது, நம்மளை தவறு செய்ய தூண்டுபவர்கள் தான். நம்ம ஆப்போசிட்ல இருக்கிறவங்க நம்மளை தவறு செய்ய தூண்டுறதுனால தான் நம்ம தவறே பண்றோம். ஸோ ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்கள் அந்த வீட்டில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் விஷயங்களை மறந்து தெரிஞ்சு தெரியாம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்றாங்க பாருங்க. எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நல்லா ஒண்ணு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உணர்ந்து கொண்டு வாழ்வது வேறு, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது வேறு. நிறைய ரிஷபராசிக்காரங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போறாங்களே தவிர உணர்ந்து கொண்டு வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. ஏன்னா இவங்களை யாருமே சப்போர்ட்டா இருந்தே கிடையாது. இவங்கிட்ட எல்லாருமே கேவலமா நடந்துக்கிறாங்க. தவறுக்கான காரணம் யோசிக்கிறாங்க. ஆப்போசிட்ல உள்ளவங்கெல்லாம் இவங்க தவறுக்கு தண்டனை கொடுக்குறாங்களே தவிர தவறுக்கு உறுதுணையாக இருந்தது அவர்கள்தான் என்று புரிந்து கொள்ள மாட்டார்கள். ரிஷப ராசிக்காரர்களே, உங்களை தவறு செய்ய தூண்டுபவர்களே யார் தெரியுமா? வேற யாரும் இல்லை, உங்க கூட இருக்கிறவங்க தான். தவறான செயல்கள் ஏன் நடக்குது, எப்படி நடக்குதுன்னு நீங்க யோசிச்சீங்கன்னா ஒரே காரணம், அது அன்பு என்கின்ற ஏமாற்றத்தின் அன்பால் மட்டும்தான் ஏற்படும். ஒரு மனிதர் புது புது பிரச்சனைகளை அதிகமாக அனுபவிக்க முடியும்னா அவன் கண்டிப்பா ரிஷபராசிக்காரனாக தான் இருக்க முடியும். ஏன்னா அதிகமான நோய்கள், அதிகமான பிரச்சனைகள், அதிகமான முதுகுல குத்துற தனம் இந்த ரிஷபராசிக்கு தான் அதிகமா ஏற்படுது. மன அழுத்தம், மனவலிங்கிறது கூட அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பா சொல்றேன், சூப்பரா இருக்க போகுது. அதுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? ஒரு நட்பு, ஒரு உறவு வரப்போகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. இது ஆரம்பத்தில் நட்பா கூட இருக்கலாம். நீங்க சொல்லலாம், எவ்வளவு சார் வந்துட்டு போறது, இதுக்கு மேல என் உடம்புல அடி வாங்குறதுக்கு சக்தி இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் பெயரை வைத்து உங்களுடைய பிஸ்னஸ் ஏமாத்திட்டு போனாங்க. உங்க சொந்த உறவுகள், உங்க சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சில தவிர்க்க முடியாத பிரச்சனைகளை கொடுத்தார்கள். உங்க கல்யாணம் பண்ணவங்க மனச ரணம் ஆக்கினாங்க. நைஸா ஊக்குல குத்துற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி காட்டி வேதனைப்படுத்தினார்கள். வரக்கூடிய ராகு கேது பயிற்சி முதல் முறையாக கேது பகவான் முப்பது வருஷம் கழிச்சு நல்ல இடத்துக்கு வர்றார். அடுத்த பதினெட்டு மாசமும் இந்த கேது பகவான் நல்ல ஞானக்காரனாக இருக்க போகிறார். ராகு பகவான் யோகக்காரனாக இருக்க போகிறார். ஸோ உங்க வாழ்க்கையில ஒரு ஆனந்த பூங்காற்று அப்படிங்கிறது அன்பான பரிசை கொடுக்க போகிறது. அதோடு தாண்டி அவங்க உண்மையிலே உங்களுக்கு ஒர்த்தபிளா, அவங்களால உங்களுக்கு லாபமா என்பதை புரிய வைப்பதற்கு ராகு உங்களுக்கு நிறைய நல்லது பண்ண போறார். இன்னொரு விஷயம், சனி பகவான் லாபஸ்தானத்திற்கு வருகிறார். ஸோ நீங்க பழகக்கூடிய உறவாலேயோ நட்பாலேயோ உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளம் ஏற்படாது அப்படிங்கிறது தைரியமா சொல்லலாம்.
ஏன்னா நம்ம ஒரு ஃப்ளைட்டை பிடிக்க கூட தயங்கலாம், ஒரு ஒரு ரூபா காசு கடனா வாங்குறதுக்கு கூட வாய்ப்பு இல்லாம இருக்கலாம். ஆனால் இனி வரும் காலங்கள் உங்களுக்கு சூப்பரா அமைய போகுது. இந்த நல்ல நேரத்தை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா நிறைய ரிஷபராசிக்காரங்க எனக்கு நல்லதே இல்லை, நல்ல நேரம் இல்லைன்னு சொல்றீங்களா, உங்களுக்கு நல்ல நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், உங்களுக்கு உண்டானதாக வசமாக்கி கொள்ளுங்கள். இப்படியான வாழ்க்கை உங்களுக்காக இருந்த இந்த நேரத்தில் ஏதாவது ஒண்ணு சாதிச்சிருங்க. குரு பகவான் ரெண்டாம் இடத்திற்கு வரும்போது திருமணம் செய்யலாம். குரு பகவான் ரெண்டாவது இடத்துக்கு வரும்போது பிசினஸ் பண்ணலாம். குரு பகவான் ரெண்டாவது இடத்துக்கு வரும்போது நினைச்சது நடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வாழ்க்கை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள அருமையான தருணம். இந்த வீடியோ ஒரு பெஸ்டான வீடியோவா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோல நிறைய நல்ல இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். கண்டிப்பா இந்த ஆண்டு வரக்கூடிய உறவு உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறத நூறு பர்சன்ட் சொல்லலாங்க. கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் சொல்றேங்க. இது நிலைத்து நிற்குமே தவிர டெம்பரரியா இருக்காது. இது ஒரு குழந்தையா இருக்கலாம், கணவன் மனைவியா இருக்கலாம், என்ன மாதிரியான உறவாக கூட இருக்கலாம். தவறான உறவு என்பதை மட்டும் மைண்ட்ல ஏத்திக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ரிஷபராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.